நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு தோஷங்கள் போக்கும் pal abishegam எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கோம். உங்களுக்கு தோஷங்கள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதன் பாதிப்பு குறையிறதுக்கு pal abishegam செய்யுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் pal abishegam செய்யும் பொழுது உங்களுடைய தோஷங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். எப்பேற்பட்ட தோஷத்தையும் போக்கக்கூடிய சக்தி பால் அபிஷேகத்திற்கு உண்டு. pal abishegam செய்யறதுக்கான நாட்கள் பௌர்ணமி நாட்கள்ல நீங்க pal abishegam செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறந்த பலன் கொடுக்கும். மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து உங்க இஷ்ட தெய்வத்திற்கு நீங்க pal abishegam செய்யும் பொழுது உங்களுடைய தோஷங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பித்துவிடும். ஒருவேளை உங்களுக்கு கடுமையான dosham, உங்களுக்கு மட்டும் இல்லை உங்க வம்சத்துக்கே கடுமையான dosham இருக்கு, அது வம்சாவளியா தொடர்ந்து வருது, தலைமுறை தலைமுறையா தொடர்ந்து கடுமையான dosham வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய குல தெய்வத்திற்கு அமாவாசை, அதாவது மூன்று அமாவாசைகள் தொடர்ந்து pal abishegam செய்ய உங்க வம்சத்தில் இருந்து வரும் தொடர்ச்சியான தோஷங்கள் எப்பேற்பட்ட கடுமையான தோஷமாக இருந்தாலும் அது உடனடியாக நீங்கி உங்க குடும்ப வம்சமே தழைக்கும். இறைவன் அருளால முடியாதுங்கிறது எதுவுமே இல்லை. அதனால எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் இறைவனோட நம்பிக்கையை மட்டும் விடாம இறை அருளோட இறை பக்தியோட இறைவனை நீங்க வணங்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியும் வளமும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். நம சிவாய.